Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த மூணாவது உவமை, கெட்ட குமாரனை குறித்த உவமை, ரொம்ப பிரமாதமான ஒரு உவமை. பல காரியங்கள் அதில் அடங்கி இருக்கிறது. இதில் மனம் திரும்புதலை குறித்து பார்த்தோம். இன்றைக்கு இன்னொரு சத்தியத்தை பார்க்க போகிறோம். அது என்னென்னா புத்திரத்துவம் என்கிற சத்தியம். தேவனுடைய புத்திரர்களாக இருப்பது குறித்த ஒரு சத்தியம். முதல்ல புத்திரத்துவம்னா என்ன என்கிறதை முதல்ல நாம் பார்ப்போம். நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினால் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்களே. அதாவது கிறிஸ்துவை நீங்கள்லாம் விசுவாசித்தீங்கன்னா அதன் நிமித்தம் நீங்கள் எல்லாரும் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது சொல்கிறாரு இருபத்தெட்டில் பாருங்கள். யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் இல்லை, சுவாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள். எவ்வளோ பெரிய ஒரு ஸ்லாக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்கள். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே, எந்த ஜாதியை சேர்ந்தவர்கள், எந்த இனத்தை சேர்ந்தவர்கள், எந்த மொழியை சேர்ந்தவர்கள், எந்த கலாச்சாரத்தை சேர்ந்தவர்கள், எந்த எல்லா ஏற்ற தாழ்வுகள் இந்த பூமியிலலாம் இருக்குது, ஏழை பணக்காரர்கள், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த கிறிஸ்துவுக்குள்ள கிறிஸ்துவ பேரில் விசுவாசம் வைத்திருந்தார் நீங்கள் நானும் எல்லாரும் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறோம். ரெண்டாவது, புத்திரத்துவத்தின் மூலமாய் உண்டாயிருக்கிற நன்மைகள் என்ன? நடைமுறை வாழ்க்கையில் நமக்கு என்னென்ன நன்மைகள் உண்டாயிருக்கிறது, அதன் மூலமாக வருகிற நன்மைகள் என்ன? ஒன்று, செக்யூரிட்டி, அதாவது நல்வாழ்வு. அன்னைக்கே ஏற்றுக்கொண்ட அன்னைக்கே அதுக்குள்ளே பிரவேசிச்சிட்டோம், நல்ல ஒரு நிலைக்கு வந்துட்டோம், நல்வாழ்வுக்குள்ளே பிரவேசிட்டோம், பாதுகாப்பாக இருக்கிறோம். அவர் நடத்துவார், அவர் நம்முடைய அடைக்கலம், புகலிடம், தஞ்சம். அங்கே வந்து சேர்ந்துட்டோம், நம்ம பத்திரமா இருப்போம். அந்த நிலையில தான் நீங்களும் நானும் இருக்கிறோம். ரெண்டாவது, இன்டிமேட் ஆக்சஸ். இன்டிமேட் ஆக்சஸ்னால் ரொம்ப நெருக்கமான உறவு உங்களுக்கும் அவருக்கும் உண்டாயிருக்கிறது. மூணாவது, அது வந்து உண்மையான ஒரு உறவு. அந்த உறவு இருக்குது. தோ தேவன் கண்ணு கெட்டாத தூரத்தில் இருக்கிறாரு, நான் அவரை வணங்கிக்கிறேன் கும்பிட்டுக்கிறேன் அப்படின்றது கிடையாது. ஒரு விசுவாசியை நல்லா கவனிங்க, அவன் ஜெபம் பண்ணுறதை கவனிங்க. ஜெபம் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா அப்படியே ஆண்டவர் முன்னால் இருந்தால் எப்படி பேசுவான் அவன், அப்படி பேசிகிட்டு இருப்பான். நாலாவது, ஒரு எதிர்காலத்தை குறித்த ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குது. எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கை என்னென்னா பாருங்கள், நாம் புத்திரராக இருக்கிறோம். ஆகவே நாம் என்னவா இருக்கிறோம்? புத்திரராக இருக்கிறபடினால நம்ம வாரிசுகளாக இருக்கிறோம், ஏர்ஸ், சுதந்திரவாளிகள்னு பைபிளில் அந்த லாங்குவேஜ் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. வாரிசுன்றது ரொம்ப எளிமையான ஒரு வார்த்தை தமிழில், இல்லையா? வாரிசுகள் நம்ம. அப்போ வாரிசுனா நமக்கு ஏதோ ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது, நமக்கு ஏதோ ஒரு சுதந்திரமாக வைக்கப்பட்டிருக்கிறது, நமக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது, சுதந்திரவாளிகள் நாம்.
இந்த புத்திர சுவிகாரம்ங்கிறது ஆங்கிலத்தில் அடாப்ஷன் அப்படின்றாங்க. புத்திர சுவிகாரம்னா புத்திரர் ஆக்குறது, அதை அடாப்ஷன்ற வார்த்தை பயன்படுத்துகிறாங்க. இப்போ அடாப்ஷன்னா இப்போ பாருங்கள், உலக பிரகாரமாக நம்ம அடாப்ட் பண்ணும்போது ஒரு பிள்ளை எடுக்கிறோம், நம்ம சேர்த்துக்கிறோம், வளர்க்குறோம். அந்த பிள்ளைக்கு எல்லாத்தையும் கொடுக்கலாம். நம்ம பணம் கொடுக்கலாம், அந்த பிள்ளைக்கு நம்முடைய கலாச்சாரத்தை கொடுக்கலாம், நம்முடைய மொழியை கொடுக்கலாம். அன்றைக்கி பார்த்துட்டு இருந்தேன், தமிழ்நாட்டில் இங்கேருந்து ஒரு கிராமத்துலேருந்து எடுத்துகிட்டு போய் ஐரோப்பாவில் எங்கேயோ ஒரு நாட்டில் வளர்ந்துருக்குது அந்த பிள்ளை. என்ன அழகாக அந்த பாஷையை பேசுது, அந்த ஊருக்கார மாதிரி பேசுது. சின்ன வயசுலேயே கொண்டு போய் யாரோ வளர்த்துருக்குறாங்க. அவ்வளோ பிரமாதமாக அந்த பிள்ளை இன்றைக்கி வளர்ந்த பிள்ளையாகி ஆள் பேசுகிறார். பாருங்க, பாருங்கள், ஆச்சரியமாக இருக்குது. அப்போ இங்கேயே கிராமத்துலேருந்து வந்தவர். அப்போ நம்ம மொழியை கொடுக்கலாம், நம்முடைய கலாச்சாரத்தை கொடுக்கலாம், நம்ம தத்துவத்தை கொடுக்கலாம், நம்முடைய மத நம்பிக்கைகளை கொடுக்கலாம், நம்முடைய எல்லாத்தையும் கொடுக்கலாம். அந்த பிள்ளைக்கு எடுத்துகிட்டு போய் வளர்க்குற பிள்ளைக்கு பணம் கொடுக்கலாம், ஆஸ்தி கொடுக்கலாம், சொத்து கொடுக்கலாம், வீடு கொடுக்கலாம், எல்லாம் கொடுக்கலாம். ஆனால் ஒன்று தர முடியாது தெரியுமா? நம்முடைய டிஎன்ஏவை இன்ஜெக்ட் பண்ண முடியாது அந்த குழந்தைக்குள்ளே. நமக்குள்ளே இருக்கிற சரீர பிரகாரமாக இருக்கிற நம்முடைய தன்மைகளை, சுவாபத்தன்மைகளை அப்படியே கொண்டு போய் அந்த குழந்தைக்குள்ளே இன்ஜெக்ட் பண்ண முடியாது, நடக்காது. நீங்கள் எவ்வளோ தான் உங்கள் சொத்தை கொடுத்து, உங்கள் பாஷையை கொடுத்து, உங்கள் கலாச்சாரத்தை கொடுத்து, உங்கள் தத்துவத்தை கொடுத்து, அந்த பிள்ளைக்கு எல்லாத்தையும் கொடுத்து, சாப்பாட்டை கொடுத்து, வீட்டை கொடுத்து, எல்லாம் கொடுத்து வச்சாலும் அடிப்படையில் அந்த பிள்ளை வித்தியாசமானதாக இருக்கும். ஏன்னா அந்த பிள்ளையுடைய சுவாபம் அது உண்மையாக பெற்றவர்களிடத்திலிருந்து வருகிறது. இந்த அடிப்படை சுவாபம் வித்தியாசமானதாய் இருக்கும் இல்லையா? ஆனால் இந்த அடாப்ஷனில் வேத வசனம் சொல்லுகிற இந்த அடாப்ஷன், நம்மை பாவிகளாக இருந்த நம்மை கொண்டு வந்து பிள்ளைகளாக அவர் மாற்றும்போது, இப்படி புத்திர சுவிகாரம் கொடுக்கும்போது, இப்படி மாற்றும்போது டிஎன்ஏவை இன்ஜெக்ட் பண்ணுறது பாசிபிள். அவர் என்னவாய் இருக்கிறாரோ அப்படியே நாமும் இருக்கும்படியாக அப்படிப்பட்டவர்களாக நம்ம மாற்றக்கூடும் அவரால். இப்போ ஆவியானவரை கொண்டு வந்து நமக்குள்ளே வைத்திருக்கிறார். அதன் மூலமாக நாம் மாறிக்கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறார், அதை குறித்த வெளிப்பாடை தந்துட்டு இருக்கிறார். நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே வர்றோம். மகிமையின் மேல் மகிமை அடைந்து அவருடைய சாயலாகத்தாமே மாறிக்கொண்டு வருகிறோம்னு சொல்லுது. அப்போ போக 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 நாம் அவரை போல ஆயிக்கொண்டே இருக்கிறோம். இன்னும் அதிக அதிகமாக அவரை போல ஆயிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஒரு நாள் வரப்போகுது, முற்றிலும் நூறு பர்சன்ட் அவரை போலவே ஆகிட போகிறோம். அவரை போலவே நாம் ஆகிவிட போகிறோம். அவருடைய மகத்துவம், அவருடைய நல்ல குணம், அவருடைய மேன்மையான எண்ணங்கள், அவருடைய அன்பு, அவருடைய கிருபை எல்லாம் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அப்படியே அவருக்குள்ளே இருக்கிறது, அப்படியே நமக்குள்ளே இருக்கும். அவர் எப்படியோ நாமும் அப்படியே அப்படிங்கிற மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகிடுவோம் ஒரு நாள்.
அப்போ கவனிங்க, இதெல்லாம் தான் நம்முடைய புத்திரர் என்கிறதுல இருக்கிற காரியங்கள். புத்திரராக இருக்கிறோங்கிறதுல இவ்வளோ விஷயம் இருக்குது. இதுதான் நமக்கு கிடைக்க போகுது. புத்திரராக இருக்கிறதுனால இதுதான் நமக்கு கிடைக்க போகிற காரியங்கள். கடைசியாக இப்படி இதெல்லாம் அனுபவிச்சு வரணும். இதுதான் இதுதான் பாருங்கள் நமக்குள்ளே நடக்கிற வேலை. பாவிகளாக இருந்து நம்ம இந்த இந்த பையன் மாதிரி தான் இருந்தோம். நம்ம யார் இந்த கெட்டகுமாரன் மாதிரி தான் நம்ம அம்மா அவங்க சொந்த வழியில் போயிட்டு இருந்தோம். பல லெவலில் இருந்தோம். நம்ம ஆளாளுக்கு கெட்டு போய் திசை மாறி போய் வழி தப்பி போய் சந்தோஷம் இல்லாமல் சமாதானம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் எல்லாத்தையும் நிம்மதியெல்லாம் இழந்து அப்படியே வழி தப்பி போன ஆடு மாதிரி இருந்தோம். கர்த்தர் நம்மளை வந்து தேடி கண்டுபிடிச்சி நம்ம கொண்டு வந்து சேர்த்துருக்கிறார். காணாமற் போன ஆடு மாதிரி, காணாமற் போன காசு மாதிரி, வீட்டை முழுவதும் பெருக்கி தொடச்சி எடுத்து இந்த ஒரு காசுக்காக தேடினவள் மாதிரி ஆண்டவர் வந்து இந்த பூமியின் மூலை முடுக்குகள் இருக்கிற நம்மளை எங்கெங்கேயோ எந்தெந்த தேசத்துலேயோ எந்த மொழி ஜனம் இனம் மத்தியில் இருக்கிறோம், நம்மளை தேடி கண்டுபிடிச்சி நம்மளை தேர்ந்தெடுத்து அவருடைய பிள்ளைகளாக்கி இருக்கிறார். யோசித்து பாருங்கள், இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியம். ஆண்டவர் நம்மளை கண்டுபிடிச்சிருக்காரு, உங்களையும் என்னையும் தேடி கண்டுபிடிச்சிருக்காருங்க. அவருடைய கண்ணுக்கு எட்டாதவர்கள் யாரும் கிடையாது. உங்களை காண்கிறார், அவர் கண்டுபிடிச்சிருக்காரு, உங்களை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கிறார், அவர் மேலே நம்பிக்கையை வச்சிருக்கேன், அவருடைய பிள்ளையாக இருக்கிறீங்க நீங்கள். இதெல்லாம் செஞ்சுருக்கிறார். இப்படியெல்லாம் மாற்றினவர்களை கொண்டு வந்து ஒன்றா சேர்க்கிறார், ஒரு சமுதாயமாக்குகிறார், ஒரு சபையாக்குகிறார், ஒரு கூட்ட ஜனமாக அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார். இப்படிப்பட்ட மாற்றப்பட்ட ஒரு சமுதாயம், மாற்றப்பட்ட ஒரு ஜனம், கிருபையினால் மாற்றப்பட்டவர்களால் ஆனது. இதெல்லாம் எல்லாம் உள்ளே இருக்கிற எல்லாரையும் கேட்டிங்கன்னா, உண்மையான சபையை எடுத்துக்கிட்டிங்கன்னா, கிறிஸ்துவனுடைய சபையை எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஏதோ எங்கள் தாத்தா மெம்பராக இருந்தாலும் ஆவேனா அப்படி கிடையாது. உண்மையான கிறிஸ்தவன் யார்? தனக்குள்ள ஒரு மனம் திரும்புதல் உண்டாகி தான் ஆண்டவர்கிட்ட திரும்பி, இந்த பையன் வந்தது போல் ஆண்டவர்கிட்ட வந்து இந்த தேவனுடைய அன்பை எப்படி ருசி பார்த்து அவருடைய கட்டி தழுவுதலையும் அவருடைய முத்தத்தையும் பெற்று அவரால் வரவேற்கப்பட்டு அவரால் நீதியின் வஸ்திரத்தால் அணிவிக்கப்பட்டு மோதிரம் போடப்பட்டு அவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பிள்ளை என்று அறிவிக்கப்பட்டு இப்படி வந்தவர்கள் தான் இந்த ரட்சிப்பின் அனுபவம்ன்றது. இதுதான். இதெல்லாம் பெற்றிருக்கிறோம் பாருங்க. கிருபை எந்த அளவுக்கு கொண்டு போகுது, எந்த அளவுக்கு வேலை செய்யுதுங்கிறத கொஞ்சம் கவனிக்கணும். இந்த பையன் திரும்பி வர்றான், எல்லாத்தையும் இழந்துட்டு வர்றான். இவனுடைய ஆஸ்தியெல்லாம் வாங்கிட்டு போய் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வந்துட்டான், ஒன்றும் இல்லை அவன்கிட்ட. இப்போ வஸ்திரம் அணிவிச்சாங்களா, அது மூத்த குமாரனது. இருக்கிறதெல்லாம் மூத்த குமாரனது தான். இப்போது மோதிரம் போட்டாங்களா, அதுவும் அவனுடையதாக தான் இருக்கும். கொளுத்த கன்றவரை அடித்து சோறு போட்டுட்ருக்காங்க, அதுவும் யாருடையது? அவனுக்கு சேர்ந்தது. ஏன்னா இருக்கிற அத்தனை ஆடு மாடுகளும் அவனுது, இவன் ஒன்றும் கிடையாது. இவந்தெல்லாம் வாங்கிட்டு போயிட்டானே எல்லாத்தையும்.
செட்டில் பண்ணியாச்சு இவனை. இவன் எல்லாத்தையும் தீர்த்து கட்டு பைசா இல்லாமல் வந்திருக்கிறான். எல்லாம் வந்து நிலம் வந்து வீடை வந்து ஆடு மாடுகளை வந்து எல்லாம் வந்து இவன் வந்து ஒன்றுமே கிடையாது. இவனை எப்படி இப்போ குமாரனாக ஏற்றுக்கொள்கிறது? குமாரனானால் சுதந்திரவாளியுமா இருக்கிறீர்கள் என்று சொல்லியிருக்குது வேதம். அப்போ இந்த குமாரனுக்கு என்ன சுதந்திரம் கிடைக்க போகுது? இவனுக்கு என்ன அந்த வீட்டில் இருக்குது? இவன் சுதந்திரிக்க வேண்டியது என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லையே அப்படின்னு கேட்கலாம். இவன் எதையாவது சுதந்திரிக்க வேண்டும் என்றால், இவன் குமாரனாய் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால், இவன் அந்த வீட்டில் சுதந்திரவாளியாக மாறி இவன் ஒரு சுதந்திரத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த மூத்த குமாரன்ட்ட இருக்கிறத எடுத்து தான் கொஞ்சம் பங்கிட்டு இவனுக்கு தரணும், வேற வழி கிடையாது. இருக்கிறீங்களா? அதுதான் அந்த மூத்த குமாரனுக்கு பிரச்சனை. மூத்த குமாரன் ஏன் இவனை வெறுக்கிறான்? வேசிகள் இடத்துல போய் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வந்தவனை சேர்த்து இவனுக்கு விருந்தா கொடுத்துட்டு இருக்கிறீன்னு கோச்சிக்கிறான் அவங்க அப்பா கிட்ட. ஏன் அவனுக்கு அவ்வளோ கோவம் வருது? இந்த பையன் மேலே பிடிக்கல அவனுக்கு. ஏன்? இவன் சொத்தை தின்றதுக்கு வந்திருக்கானேன்னு, இதில் பங்கு போடுறதுக்கு வந்திருக்கானே, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு தொலைச்சிவிட்டு இப்போ இதையும் செலவழிக்கலான்னு வந்திருக்கிறானே இவன், இவன் நம்ம சொத்துலேருந்து இவனுக்கு பங்கிட்டு தர வேண்டியதாக இருக்குதே அப்படின்னு சொல்லி அவனை வெறுக்கிறான். இவனை ஏன் சேர்த்த, நான் வரமாட்டேன் உள்ள, நான் இந்த கொண்டாட்டத்தில் இருக்க மாட்டேன், நான் சந்தோஷப்படலையாக்கும், நீங்கள் சந்தோஷப்பட்டு போங்க, எனக்கு இது சந்தோஷமா இல்லை, இவனுக்கு இங்கே பங்கு கிடையாது, இவனை சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறான். பரிசேயர் நின்று கேட்டுட்டு இருக்கிறாங்க இந்த பிரசங்கத்தை. பாவிகளும் வந்திருக்கிறாங்க இயேசு மீட்டிங், அங்கே தான் பிரசங்கம் பண்ணுறாரு, இதை கேட்டுருக்கிறாங்க. பரிசேயர் தான் அந்த மூத்த சகோதரன் மாதிரி இருக்கிறான், இந்த கெட்டகுமாரன் மாதிரி அந்த பாவிகள் இருக்கிறாங்க. எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க சீன்னு? நான் யோசித்து யோசித்து பார்க்குறேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது எனக்கு. நின்று கேட்டுட்டு இருக்கிறாங்க. இவன் தான் அவனை சேர்க்கக்கூடாதுன்றான். யார்? பரிசேயர். பதில் எப்படி கொடுக்குறாரு பாருங்க, முகத்திலே அரைஞ்ச மாதிரி இருக்குது பதில். இப்போ இவனை குமாரனாக ஏற்றுக்கொண்டு இவனுக்கு ஒரு அந்த குடும்பத்தில் சுதந்திரம் உண்டாக வேணும்னு சொன்னால் மூத்த குமாரனுக்கு இருக்கிறதுலேருந்து தான் பங்கிட்டு கொடுக்கணும் அவனுக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. பிடிக்கல அவனுக்கு. இங்கே தான் ரட்சிப்பின் கதையே வருது. சொல்கிறவர் சொல்லும்போது அவர் எப்படி உணர்ந்திருப்பாருன்னு யோசித்து பார்க்குறப்பாரு. ஏன்னா நம்முடைய மூத்த குமாரன் வேறங்க, அவன் இல்லை. இந்த கதையில் வர்றான் பாருங்க, அவன் இல்லை நம்முடைய மூத்த குமாரன். நம்முடைய மூத்த குமாரன் இந்த கதையை சொல்கிறவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் தான் சொல்கிறாரு கதையை. இந்த நல்ல மூத்த குமாரன் நமக்காக பரலோகத்தை துறந்து பூலோகத்துக்கு வந்தவர், மேன்மையை துறந்து இந்த உலகத்துக்குள்ளே வந்தவர், நமக்காக கல்வாரி சிலுவையில் மரித்து ரத்தம் சிந்தி ஜீவனே கொடுத்தவர்.
குமாரன் என்கிற ஸ்தானத்தை விட்டுட்டு இங்கே வந்து சாதாரண மனுஷனை போல வாழ்ந்தவர், அடித்து நொறுக்கப்பட்டவர், துப்பப்பட்டவர், பாடுபட்டவர் நமக்காக. குமாரன் என்கிற ஸ்தானத்தை விட்டுட்டு இங்கே வந்து சாதாரண மனுஷனை போல வாழ்ந்தார். சிலுவையில் தொங்கும் போது கூட அந்த குமாரன் என்கிற அந்த ஸ்தானத்தை அவர் ஒரு க்ஷணப்பொழுது அங்கே இல்லாமல் போயிடுச்சு அவருக்கு. தேவனே தேவனே ஏன் என்னை கைவிட்டுன்னு கூப்பிடுறாரு. தேவன் முகத்தை திருப்பிக்கிறாரு, பதில் சொல்லலை. ஏன் இதையெல்லாம் ஏன் அவர் அனுபவிச்சார்? சிலுவையில் ஏன் மரிச்சார்? ரத்தத்தை சிந்தினார், ஜீவனை விட்டார், ஏன் மனுஷனாக வந்தார்? ஏன் இவ்வளோ பாடுபட்டார்? ஏன்னா கெட்ட குமாரர்களாக இருக்கிற நாம், தூரமாய் போய்விட்ட நாம், பரலோக தேவனை மறந்த நாம், நம்முடைய சிருஷ்டி கர்த்தாவை மறந்த நாம், நம்ம உண்டாக்கின தேவனை மறந்து தள்ளிவிட்டு தூரமாக போய் பாவத்தில் வாழுகிற நாம் அவரிடத்திற்கு திரும்ப வர வேண்டும். நாமும் அவருடைய பிள்ளைகளாக வேண்டும், புத்திரராக வேண்டும். புத்திரராயிருக்கிறதுனால் சுதந்திரவாளிகளாக வேண்டும், எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த மூத்த குமாரன், இந்த இவர் சொல்ற கதையில வர்ற மூத்த குமாரன் மாதிரி இல்லை, இவர் நல்ல மூத்த குமாரன். அவருடையதெல்லாம் நம்மோடு பங்கு போட்டுக் கொள்ளும்படியாக, நம்மோடு பங்கிட்டுக் கொள்ளும்படியாக அவர் சுதந்திரராய் இருக்கிறார். நாம் உடன் சுதந்திரராய் அவரோடு இருக்கும்படியாக, அவரோடு சேர்ந்து அவருடைய சுதந்திரத்தில் நாம் எல்லாம் பங்கு கொள்ளும்படியாக அவர் வந்திருக்கிறார். அதுக்காக தான் மரித்தார். வேதம் சொல்லு, தேவன் தனக்குரிய எல்லாத்தையும் ஆதாம்கிட்ட கொடுத்தார். ஆதாம் எல்லாத்தையும் தொலைச்சான், கெடுத்தான், எல்லாம் பண்ணான். ரெண்டாம் ஆதாமாக தன்னுடைய குமாரனே அனுப்புறார். ஏன்னா இவர் தொலைக்க மாட்டார், பாவம் செய்ய முடியாதவர் இவர் வர்றாரு. இவர் வந்து அந்த ஆதாம் மாதிரி இல்லை, இவர் வெற்றிகரமான ஆதாம். எந்த சோதனைக்கும் உட்படவில்லை, அவர் பாவம் செய்யவில்லை. எல்லாருடைய பாவத்தையும் சுமந்து கல்வாரி சிலுவையில் தீர்க்கிறாரு. தீர்த்து மரணபரியந்தம் தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்தபடினால தேவன் இவரை கனம் பண்ணுகிறார். எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை கொடுத்து இவரை உயர்த்துகிறார். உயர்த்தி எபிரேயர் நிருபத்தில் சொல்லியிருக்குது, எல்லாவற்றையும் இவருடைய கையில் கொடுக்குறாராம். எல்லாவற்றையும் ஆதாம் கையில் கொடுத்தவர் எல்லாவற்றையும் இன்றைக்கு இயேசுவினுடைய கையில் கொடுக்கிறார். சுதந்திரவாளியாக அவர் அவர் நியமிக்கிறார். நியமித்து அவருடைய கையில் கொடுக்கிறாரு. நம்மை, அவரை விசுவாசிக்கிற நம்மை, எனக்காக அவர் மரித்தார், என் பாவங்களை அவர் சுமந்து தீர்த்தார் விசுவாசத்தை அவர்கிட்ட வர்ற நம்மை அவரோடு இணைத்து வைத்து உடன் சுதந்திரா நம்மளை ஆக்கி விட்டார். எல்லாத்தையும் அவர்கிட்ட கொடுத்து எல்லாம் பங்கிட்டுங்கன்ட்டு கொடுத்துட்டார். இன்னும் அற்புதமான ஒரு மூத்த சகோதரன் பாருங்க. கதையை சொல்லும் போது இயேசுவுக்கு எப்படி இருந்திருக்கும் பாருங்க. ஏன்னா அவர் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சிலுவையில் மரிக்க போகிறார். இந்த கதையை சொல்கிறார், உணர்ந்து சொல்லுகிறார்.
இன்றைக்கு அப்படி செய்து சிலுவையில் மரித்து நம்மை புத்திரராக்கி இருக்கிறார். அதை பற்றி பவுலப்போஸ்தலன் அழகாக போதிக்கிறாரு. நம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், சுதந்திரராக இருக்கிறோம்னு, புத்திரராக இருக்கிறோம்னு. அதனால் சுதந்திரவாளி இல்லாமல் இருக்கிறோம்னு போதிக்கிறாரு. இன்றைக்கு சபை கூடி வரும்போது ஞாபகம் வச்சுக்கணும், நாமெல்லாம் சுதந்திரவாளிகள், கிறிஸ்துவோடு உடன் சுதந்திரராக இருக்கிறோம். கிருபையினால் மீட்கப்பட்டவர்கள், இரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள், கிருபையின் அனுபவத்தை உடையவர்கள். கிருபையின் அனுபவம் நம்முடைய குவாலிஃபிகேஷனில் வரல, பரிச்சயம் கிடையாது. நம்ம நாம் இந்த மாதிரி வந்தவங்க தேவனிடத்தில் மனம் திரும்பி வந்து அவர் நம்மை ஏற்றுக்கொண்டு நம்முடைய மூத்த சகோதரர், கருணையுள்ள மூத்த சகோதரர், இவன் மாதிரி வெளியே நின்றுக்கிட்டு நம்ம வந்ததை பற்றி சந்தோஷப்படாமல் நம்மளை சேர்த்துக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்கிற அந்த பரிசேயர் மாதிரி இல்லை அவர். இன்றைக்கி நிறைய கிறிஸ்தவ பரிசேயர் கூட இருக்கிறாங்க. இவங்களுக்கு இவன் என்ன பெரிய யோக்கியன், அவன் என்ன அப்படி தான் பேசுவாங்க. இவர்களுக்கு மத்தியில் இந்த மூத்த சகோதரன், தேவகுமாரனாகிய இந்த அருமையான மூத்த சகோதரன் நம்மை சேர்த்து கொண்டார், நம்மை வரவேற்கிறார், நமக்கு இடம் கொடுக்கிறார், நம்மோடு கூட பங்கிட்டுக் கொள்கிறார் தேவனுடைய ஆசீர்வாதங்களை. இந்த அனுபவம் பெற்றிருக்கிறீங்களா? நீங்கள் மனம் திரும்பி இருக்கீங்களா? தேவனுடைய புத்திரராக இருக்கீங்களா? ஆண்டவர்கிட்ட திரும்பி வந்திருக்கிறீங்களா? இந்த ரட்சிப்பை பெற்றிருக்கிறீங்களா? இது உங்களுடைய அனுபவமா? கிருபை பெற்றவர்களா நீங்கள்? கிருபையினால் தேவன்கிட்ட சேர்க்கப்பட்டீங்களா? ரொம்ப முக்கியம் பாருங்கள். ரட்சிக்கப்பட்ட மக்கள், உண்மையாகவே இந்த அனுபவத்தை பெற்ற மக்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் புத்திரருங்கிற எண்ணத்தோடு வாழ்கிறீங்களா, இல்லை கூலிக்காரர் நினச்சிட்டு வாழ்கிறீங்களா? ஏதோ நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன் ஆண்டவருக்காக வாழ்கிறதுக்கு, என்னை பரலோகம் கொண்டு போவார்னு நினைக்கிறேன், கடைசியில் ரிவார்ட் மாதிரி நான் செய்கிற இந்த புண்ணியங்களுக்கு ஏதாவது பலன் கிடைக்கும், என்னை பரலோகத்தை சேர்த்துக்கு வாழ்ன்னு நினைக்கிறேன். அப்படி வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? தோல்வியில் தான் கொண்டு போய் விடும் அது பாருங்கள். அப்படி வாழ்ந்ததுனால தான் தோல்வி. எனக்கெல்லாம் நான் புத்திரன்னு தெரிஞ்சதுனால தான் வெற்றியை உண்டாக ஆரம்பிச்சது பாருங்கள். புத்திரன் என்னைக்கு அறிந்து கொண்டேனோ அன்றைக்கே வெற்றியை ஆரம்பிச்சிருச்சு. என்ன, என் தேவன் என்னை நேசிக்கிறார், எனக்கு உதவுகிறார், நான் அவருடைய பிள்ளை என்கிற எண்ணம் வந்தது. பிள்ளைன்னு ஒன்றே ஆள் ஒழுங்காயாச்சு. கூலிக்காரன்னா அது மென்டாலிட்டி வேறு மாதிரி இருக்கும், பிள்ளைன்னு ஒன்று மென்டாலிட்டியே மாறிடும். அடிக்கடி நான் சொல்லுவேன் இல்லையா, லுங்கி கட்டினா அது ஒரு தனி புத்தி வரும், குப்பையில் கூட போய் உட்காரலாம். சூட்டு போட்டால் வேறு மாதிரி புத்தி வரும், பார்த்து உட்காருவோம் எங்கே உட்காடுறோம். அந்த மாதிரி தான் இந்த புத்திரர் என்கிறது வந்து சூட்டை போட்டால் மாதிரி, அது நம்ம மைண்டில் என்டர் ஆகிடுச்சுன்னா அப்படி ஒரு எண்ணம் உண்டாயிடுது, நான் உயர்ந்தவன், கடவுளுடைய பிள்ளை, அப்போ இந்த சில்லறத்தனம்லாம் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் செய்யக்கூடாது, இந்த மாதிரி பயங்கரமான பாவங்களெல்லாம் ஈடுபடக்கூடாது, இப்படி வாழக்கூடாது, அப்படி செய்யக்கூடாதுன்றது தானாக வந்துடுது பாருங்கள். என்ன ஒரு கனமான ஒரு இடத்துல நாம் வைக்கப்பட்டிருக்கிற எண்ணம் உண்டாகுது. விசுவாசிகள் அப்படிப்பட்ட எண்ணத்தை உடையவர்களாக இருக்கணும். அதுதான் வாழ்க்கையை மாற்றும்.